நேற்று ஈவினிங் போல் நமக்கு ஒரு மேக்கப் வந்து புக்காக இருந்தது. 7 மணிக்கெல்லாம் நான் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டேன். நம்ம பார்லருக்கு பக்கத்துலேயே தான் அவங்க வீடு. அவங்க சிஸ்டரோட பொண்ணுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறதுனால ரொம்பவே சிம்பிளாக வந்து இவங்க மேக்கப் வந்து கேட்டிருந்தாங்க. மொதல் நாளே சாரீ எல்லாம் கொடுத்துட்டாங்க. ப்ரீ ப்ளீட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். ஸ்ட்ரைட்டாக பார்லர் போயிட்டு அவங்களோட சாரீ அப்புறம் அவங்க கேட்டிருந்த ஜுவல்லரி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டு அவங்க பிளேஸ்க்கு வந்து நான் ரீச் ஆகிட்டேன். நம்மக்கிட்ட ப்ரைடல் பேக்கேஜ் வந்து 5000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. Makeup, hairdo, saree pre pleating, jewellery, lens, lashes இது எல்லாமே வந்துடும். உங்கள் ஈவெண்ட்டுக்கு புக் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு நேராக அவங்க வீட்டுக்கே போயாச்சு. அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து அழகாக சீர்வரிசை தட்டு வந்து வரிசையாக அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. அவங்களுக்கு மேக்கப்பும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க லென்ஸ், லேஷஸ் எதுவுமே வேணான்ட்டாங்க. ரொம்பவே சிம்பிளாக மினிமலான லுக்காக வேணும் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ஹேர்டுமே ரொம்ப நேச்சுரல் லுக்காக தான் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணி விட்டாச்சு. அவங்களுக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. மேக்கப் முடிச்சுட்டு நம்ம அப்படியே பார்லருக்கும் வந்தாச்சு.